ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பர்மாஸ் கிச்சன் தமிழில் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து கவுனி அரிசியால் பண்ணுறது. ஆல்ரெடி இந்த அரிசியை வச்சு நம்ம ஒரு மொப்பைட்டோன்னு ஒரு டிஷ் பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் வேணும்னா அதையும் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் கருப்பு கவுனி அரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா இதை கருப்பு கவுனி அல்லது கருப்பு கவுனி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நெல் இது வந்து ஒரு நெல் வகை. இது ஒரு பாரம்பரிய நெல் வகையாகும். தமிழகத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் அனுமன்குடி என்னும் நாட்டுப்புற பகுதியில் அதிக அளவில் பயிரிடப்படுவதாக ஒரு ஒரு கருதப்படுகிறது. இது வந்து சாப்பாடு உணவா அப்படின்னு கேட்டால் சாப்பாடு உணவு பண்ண முடியாது. ரெகுலராக நம்ம நம்ம வந்து ஒரு ரைஸ்க்காக அப்படிலாம் டெய்லியும் சாப்பிட முடியாது. இது வந்து கொஞ்சம் ஒரு ஹெவியாக இருக்கும் இது. ஸோ இப்போ வந்து நம்ம இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு டூ கிளாஸ் கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நைட் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். ஸோ இந்த டைம் எடுத்து நான் அதை வந்து சோக் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். நல்லா ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் இந்த வாஷ் பண்ண தண்ணி வந்து செடிக்கெல்லாம் ஊற்றுங்க. ரொம்ப செடிக்கெல்லாம் நல்லா நல்ல ஒரு நியூட்ரிஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து பண்டைய சீனாவை பூர்வீகமாக கொண்டது. பண்டைய சீன மன்னர்கள் மற்றும் அரச குடும்பத்தினர், மந்திரிகள், பெரும் வியாபாரிகள் மட்டும் பயன்படுத்தி வந்துள்ளனர் இந்த அரிசியை. அவங்க ஒரு ராஜாக்கள் மட்டும் உண்ணக்கூடிய அரிசி தான் இந்த அரிசி. இந்த அரிசியோட நம்ம இந்த தட்டைப்பயிரையும் ஊற வச்சுக்க போகிறோம். அதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணி ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி இதையும் ஊற வச்சிடலாம். ஆக்சுவலி இந்த க அரிசி வந்து எப்படி நம்ம தமிழகத்துக்கு வந்துச்சுன்னா, பண்டைய தமிழ் மன்னர்கள் சீன மன்னர்களுக்குள்ள இந்த கப்பல் போக்குவரத்து மூலமாக நடைபெற்ற அந்த வியாபாரம் வியாபாரம் காரணமாக கருப்பு கவுனி வந்து நம்ம தமிழகத்துக்கு வந்தது. ஆக்சுவலி இந்த அரிசியை வந்து பொதுமக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தடை பண்ணிட்டு இருந்தாங்க. வரலாற்றில் கருப்பு கவுனி அரிசியை ஃபார்பிட்டன் ரைஸ் என்று அழைக்க அழைக்க காரணமாகும். சீன அரசர்கள் வந்து அரச குடும்பத்தினர்கள் மட்டும் பயன்படுத்தும் வகையில் தடை செய்யப்பட்ட அரிசியாக கவுனி அரிசி கருதப்பட்டது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் சீன அரசர்களுக்கு மட்டும் கடவுள் தந்ததாக அந்த மக்கள் வந்து அந்த சீனர் அரசர்கள் நினச்சாங்க. ஸோ பொதுமக்களுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுறதுக்கு அலௌடு இல்லை. Because இதில் வந்து அவ்வளோ வந்து நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. வெறும் ராஜ ராஜாக்கள் மட்டும் சாப்பிடணும், அவங்க மட்டும் நல்லா ஹெல்த்தியாக எல்லாம் எல்லாத்துக்கும் முதன்மையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு செல்ஃபிஷாக இருந்ததுனால இந்த அரிசியெல்லாம் நமக்கெல்லாம் அவ்வளோவா மக்களுக்கு ஃப்ரீக்குவென்சியாக கிடைக்காத மாதிரி தடை பண்ணியிருந்தாங்க, சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு. நைட்டெல்லாம் ஊறின அரிசியை குக்கரில், இப்போ வந்து நம்ம இது வந்து ஒரு ஃபாஸ்ட் வேர்ல்டு அப்படின்றதுனால நம்ம இதை குக்கரில் நான் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த ரைஸ் எப்படி வேக வைப்பாங்கன்னா ஸ்டீம் குக்கு தான் பண்ணுவாங்க. இட்லி பானையில் மேலே ஸ்டீமு இல்லைனா அந்த ஹோல் ஹோலாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இதை எடுத்து வச்சுட்டு கீழே வாட்டர் வச்சுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் அந்த ஸ்டீம் குக் தான் பண்ணுவாங்க. ஸோ அது இன்னும் இதை விட டபுள் மடங்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபாஸ்ட் மூமெண்ட் இது அதுக்கு வந்து மோர் தென் ஒரு ஒன் ஹவர் எடுக்கும். ஒன் ஹவருக்கு மேலே நம்ம அதை குக் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இது வந்து வித்தின் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இப்போ நம்ம இதை குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து தண்ணி வந்து இப்போ நம்ம குக்கரில் ஒரு ஒன் கிளாஸ்க்கு ஒன் இன் ஒன் is to டூன்னு ஊற்றுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி ஊற்றக்கூடாது. ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தான் வாட்டர். ஸோ இப்போ நம்ம டூ கிளாஸ்னால் டூ கிளாஸ் வாட்டர். அந்த சும்மா ஒரு ப அந்த பயருக்காக கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். ஸோ அதை வச்சுட்டு ஒரு டூ டு த்ரீ விசில்ஸ், அவங்கவுங்க ரொம்ப லாங் விசில்ஸ் கொடுக்கக்கூடாது, டூ மேக்ஸிமம் டூ தான் கொடுக்கணும். ஸோ அந்த மூணு ரெண்டு விசில் கொடுத்துட்டோம்னா நமக்கு இந்த டிஷ் ரெடி ஆகிடும். ஆனால் வந்து இந்த குக்கரில் செய்கிறத விட அந்த ஸ்டீம் பண்ணி பரவாயில்ல டைம் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டீம் குக் பண்ணோம்னா வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும்.
என் ராமனே அந்த ஓனரா? ம்.
இதுவும் டேஸ்டி தான். இதோட வாசனை வந்து வீடு ஃபுல்லாக ஒன் டே ஃபுல்லாக மணக்கும்.
சரி, நம்ம நேற்று நைட் தானே பேசணும்.
இந்த அரிசிக்குன்னே ஒரு தனி ஒரு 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 ஃப்ளேவர்ஸ் இருக்குது, நல்ல வாசனை இருக்குது.
மணி ஏன்னா நேற்று நைட் தான் தண்ணி இப்போ ஆஃபீஸ் கூட போயிருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
இதில் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர்ஸ் நம்ம எதுவுமே நம்ம வந்து சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ நல்ல வீடே மணக்கும்.
கரெக்டு கரெக்டு.
எக்ஸ்ட்ரா அந்த அரிசியே ஒரு வந்து நல்ல நியூட்ரிஷன்ஸ்.
சரி.
அட் அதுலேயும் நம்ம வந்து இந்த பயரும் சேர்த்து நம்ம சாப்பிடும் போது டபுள் பெனிஃபிட்ஸ் நம்ம ஹெல்த்துக்கு கிடைக்கும்.
ம்.
கே லேடிஸ்க்கெல்லாம் இந்த ஹிப்பு பெயின், இந்த மாதிரி ஸ்டொமக் பெயின், இது எல்லாமே இதை ரெகுலராக சாப்பிட்டு வந்தோம்னா weekly once or monthly three டைம்ஸாவது சாப்பிட்டோம்னா ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆ ஆ ஆ வெள்ளிக்கிழமை சரி சரி சரி.
ஆக்சுவலி இதை வேக வச்சாச்சு, உப்பு போட்டிருக்கோம் நம்ம அந்த குக்கரில். உப்பு சொல்ல மறந்துட்டேன். உப்பு போட்டு வெறும் தண்ணி டூ கிளாஸ் வாட்டர் போட்டு ரெண்டு விசில் கொடுத்தோம்னா இந்த கவுனி அரிசி ரெடி. நெக்ஸ்ட் வந்து இதை எப்படி சாப்பிட்ணும்னா நம்ம சுகர் அண்ட் கோகோனட் பூ, தேங்காய், நம்ம நம்ம தேங்காவை துருவி அதை வச்சு இதை சாப்பிட்லாம். இல்லை சுகர் பேஷண்ட் எனக்கு சர்க்கரை பிடிக்காது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க மிளகும் உப்பும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து லைட்டாக தொட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்னொரு மெத்தடும் இருக்கும். இது வந்து பர்மா பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா பர்மாவில் வந்து கறி குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அப்படியும் பிடிக்கிறவங்களும் அப்படியும் சாப்பிடலாம். இந்த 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 மாதிரி மிளகு தொட்டு சாப்பிட்ற ஒரு மெத்தட் இருக்குது. சுகர் அண்ட் தேங்காய் பூ சா தொட்டு சாப்பிட்ற ஒரு மெத்தட். க காரக்குழம்பு, கறி குழம்பு, தக்காளி சட்னி எதுக்கு வேணாலும் நம்ம டேஸ்ட் எதோட எது சேர்த்தா நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுறோமோ அதை போட்டு சாப்பிட்டா. இன் நான் ஒரு புதுவிதமாக ட்ரை பண்ணேன். புட்டுக்கு நம்ம இதை எப்படி புட்டாக சாப்பிடணும், ஒரு குழந்தைங்களுக்கு இப்படி கொடுத்துடலாம். ஒரு பவுலில் நமக்கு வேண்டிய அளவு கவுனி அரிசி இந்த பயிரோடு போட்டுட்டு இதில் வந்து ச இப்போ நான் வந்து இதில் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் தேங்காய் பூ, நெய் இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அழகாக சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸில் கூட வச்சிட்டோம்னா ஒரு புதுவிதமான ஒரு டிஷ் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். மேலும் இந்த அரிசியில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதை புற்றுநோயை எதிர்த்து போராடுவதற்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதய நோய் வராமல் தடுக்குது. மூளை செயல்பாட்டினை மேம்படுத்த உதவுது. இந்த பிரெயின் வீக்கம் இதெல்லாமே குறைக்குது. இதை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே போகலாம். இன்னொரு கவுனி அரிசி ரெசிப்பியில் மீதி பலன்களை பார்க்கலாம். Thanks for வாட்சிங் guys. Like, share, comments and subscribe my channel.